சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 17ஆம் சங்கீதம் 9வது வசனம். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். ஆமென். தாவீதுடைய ஒரு அருமையான ஒரு ஜெபம் தான் அந்த ஜெபம். கர்த்தர் நம்மளை எப்படி பாதுகாக்க விரும்புகிறார்? அவருடைய செட்டைகளின் நிழலிலே நம்மை என்ன செய்ய விரும்புகிறார்? பாதுகாக்க விரும்புகிறார். அப்போ இந்த ஜெபத்தை விசேஷித்த விதமாக எப்படிப்பட்ட ஒரு பாதுகாவல் இந்த ஜெபத்தில் உண்டாகிறது நம்மளுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும், அதாவது நம்மை சுற்றி நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிற ஜனங்கள், ஒடுக்கி கொண்டே இருக்கிற ஜனங்கள் உங்களுக்கு இருக்கிறாங்களா, அந்த ஜனங்கள்கிட்டருந்து நீங்கள் காப்பாற்றப்படும்படியாக, அப்படிப்பட்ட ஜனங்கள்கிட்டருந்து நீங்கள் தப்புவிக்கப்படும்படியாக, அடுத்ததாக என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் அப்படின்னு சொல்கிறார் தாவீது. அப்போ பாருங்க, நம்முடைய ஜீவனை வேட்டையாட வேண்டும், நமக்கு விரோதமாக காரியங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டே இருக்கிற பிராண பகைஞருக்கும், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு, இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களுக்கு நாம் தப்புவித்து நாம் காப்பாற்றப்படும்படியாக எதுதான் நம்மளை பாதுகாக்குது அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய செட்டைகளின் நிழல். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னுடைய செட்டைகள் நிழலுக்குள்ளே என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரை வைத்து அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது, ஆண்டவர் எதிலிருந்து உங்களை பாதுகாப்பார்னா, இப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய கைக்கும், இப்படிப்பட்ட பிராண பகைஞருக்கும், உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும், உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கிறவர்களுக்கும், உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறவர்களுக்கும் தேவன் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விடுவித்து பாதுகாத்து உங்களை அவருடைய செட்டைகள் நிழலுக்குள்ளே வைத்து என்ன செய்வார்? காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அப்போ அவருடைய செட்டைகளின் நிழலுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த பாதுகாவல் இருக்கிறது. ஆமென். அவருடைய ரத்தத்துக்குள்ள ஒரு பாதுகாவல் இருக்கிறது, அவருடைய கரத்துக்குள்ள ஒரு பாதுகாவல் இருக்கிறது. அதே போல அவருடைய செட்டைகள் நிழலுக்குள்ளாக எப்படிப்பட்ட ஒரு பாதுகாவலை தேவன் வைத்திருக்கிறார் என்றால், உங்களை ஒடுக்குகிற துன்மார்க்கருடைய கைக்கு உங்களை என்ன செய்வார்? அதில் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது உங்களை வைத்து பாதுகாத்து கொள்ளுவார். அடுத்ததாக உங்களை தொடர்ந்து வந்து உங்களை பகைத்து கொண்டே இருக்கிற உங்களுடைய பிராண பகைஞருக்கு தேவன் என்ன செய்து கொள்வார்? அதில் உள்ள வைத்து உங்களை என்ன செய்வார்? பாதுகாத்து கொள்ளுவார். அடுத்ததாக செட்டைகளின் நிழல் அப்படின்னு சொல்லும்போது அதில் தேவனுடைய அரவணைப்பை நீங்கள் உணர முடியும், தேவனுடைய ஆளுகையை நீங்கள் உணர முடியும், தேவனுடைய அந்த ஒரு பாதுகாப்பை நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதிகமாக உணர முடியும். அப்படியாய் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை நீங்கள் செய்யும்போது இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்கள், நம்மை சூழ்ந்திருக்கிற மனிதர்களுக்கு நாம் அனுதினமும் தப்புவிக்கப்பட்டு தேவனுடைய சட்டைகள் நிழலில் என்ன செய்யப்படுவோம்? காப்பாற்றப்படுவோம். கர்த்ததாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி நீர் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே ஒவ்வொரு நாளும் வைத்து நீர் காப்பாற்றுவீராக. நீர் இப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய கைக்கும் எங்களை ஒடுக்குகிறவருடைய கைக்கும் நீர் எங்களை தப்புவித்து பாதுகாப்பீராக. எங்களுடைய பிராண பயங்கருக்கு எங்களை விலக்கி நீர் தப்புவித்து பாதுகாத்து உம்முடைய செட்டைகள் நிழலுக்குள்ளாக எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுவீராக. இப்படிப்பட்ட மனிதர்களுடைய போராட்டத்தின் வழியாக கடந்து போய் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் இந்த நாளில் உம்முடைய செட்டைகளுக்குள்ள மூடி மறைத்து அந்த நிழலில் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய அரவணைப்பிற்காக, உம்முடைய பாதுகாவலுக்காக, உம்முடைய ஆளுகைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.